நடிகர் சூர்யா அவர்கள் நடிக்கும் கங்குவா திரைப்படத்தோட நியூ ரிலீஸ் டேட் இப்போ படக்குழு அஃபிஷியலாகவே அறிவிச்சிருக்காங்க. அதாவது நவம்பர் பதினாலாம் தேதி திரைப்படத்தை நாங்கள் திரைக்கு கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரியும் இப்போ படக்குழு அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. அதாவது ஏற்கனவே அக்டோபர் பத்தாம் தேதி திரைப்படத்தை நாங்கள் திரைக்கு கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் படத்தில் இன்னும் நிறைய ஒர்க்கு பாக்கி இருக்குது, நாங்கள் படத்தை தள்ளி போகிறோம் அப்படின்ற மாதிரியும் அவங்க அஃபிஷியலாகவே சொல்லியிருந்தாங்க. அதே டேட்டில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் வேட்டையன் திரைப்படத்தையும் அக்டோபர் பத்தாம் தேதி திரைக்கு கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி அந்த படக்குழு அஃபிஷியலாக அறிவிச்சிருந்தா அறிவிச்சிருந்தாங்க. இவங்களும் அதே டேட்டில் வரன்ற மாதிரி அஃபிஷியலாக அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் நேரத்தில் அதுக்கப்புறம் அவங்க பின் வாங்கிட்டாங்க. நாங்கள் படத்தில் நிறைய ஒர்க்கு பாக்கி இருக்குதாங்க, நாங்கள் தள்ளி போகிறன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நியூ ரிலீஸ் டேட்டை அறிவிச்சிருக்காங்க. இப்போ சோலாவாக கங்குவா திரைப்படம் ரிலீஸ் ஆக போது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் நடிகர் சூர்யா அவர்களுக்கு பார்த்திங்கன்னா தேட்டரில் லாஸ்ட்டாக ஒரு ஹிட் பெரிய ஹிட் மூவி வந்து எந்த ஒரு படமும் இல்லை. லாஸ்ட்டாக சிங்கத்துக்கு அப்புறம் எந்த ஒரு பெரிய ஹிட் மூவியும் தேட்டரில் அவருக்கு கிடைக்கல. இந்த சோலோ ரிலீஸ் அவருக்கு மிக முக்கியமான ஒரு ரிலீஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கங்குவா திரைப்படம் மிகப்பெரிய ஒரு அவருடைய சினிமா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு படமாக கண்டிப்பாக கங்குவா திரைப்படம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நவம்பர் பதினாலுக்கு அப்புறம் இந்த படம் எந்த மாதிரியான வெற்றியை பெறுது அப்படின்ற மாதிரி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போல் சினிமா நியூஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம Cinema Update சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.